ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 4th Tamil தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கேட்டுங்க. சிலபஸில் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கிற ஒரு சில கிராமர் டாப்பிக்கை தவிர மீதி இருக்கிற எல்லா டாப்பிக்குமே இதில் இருக்குது. 90% சிலபஸ்ஸு இந்த புக்கில் இருக்குது. இது நிதர்சனமான உண்மை. நான் அதுக்கான ப்ரூஃபோடு இந்த வீடியோவில் பேச போகிறேன். இதில் நான் எதுவும் வந்து கிளாஸில் எடுக்க போகிறதில்ல, என்னென்ன இருக்குன்னு மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்கே சொல்கிறேன். கடிதங்கள், கோப்புகள், ஆவணங்கள்னு ஒரு டாபிக் பார்த்துருப்போம். அந்த டாப்பிக்கில் கடிதங்கள்ன்ற ஒரு டாப்பிக்லேருந்து உறவு முறை கடிதம் கூட இந்த புத்தகத்தில் இருக்குன்னா அப்போ இந்த புத்தகம் எவ்வளவு ஆழமாக இருக்குன்னு மட்டும் நீங்கள் தெரிஞ்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த 4th Tamil புக்கில் எடுத்ததுமே என்ன கொடுத்துருக்காங்க, ஓர் எழுத்து ஒரு மொழி, அதுக்கான படத்தை தேர்ந்தெடுக்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒரு உதாரணத்துக்கு பாருங்களேன், ஆ அப்படின்றதுக்கு பசு நமக்கு தெரியும், கைன்றதுக்கு நம்ம மனிதனுடைய கை, பூ அப்படின்றதுக்கு ரோஜா பூவை குறிக்குது, நா அப்படின்றதுக்கு நாக்கை குறிக்குது, ஈ அப்படின்னா பறக்கக்கூடிய ஈ, கா அப்படின்றதுக்கு காட்டை குறிக்குது. ஸோ அந்த ஃபோர்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஓர் எழுத்து ஒரு மொழியும் வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்தது ஒரு பொருள் தரும் சொற்களை கண்டுபிடித்து வட்டமிடுங்க. ஒரு உதாரணத்துக்கு நிலவு கொடுத்துருக்குறாங்க. நிலவுடைய மறுபெயர் மதி, திங்கள், சந்திரன். இந்த மாதிரி ஒரு பொருள் தரும் சொற்களை கண்டுபிடித்து வட்டமிடுங்க. இந்த டாப்பிக்கும் இந்த 4th புக்கில் இடம்பெற்றிருக்கு. அடுத்த டாபிக் பாருங்க, பால் 5 வகைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயர்திணை, அக்ரிணை, இது ரெண்டுத்தையும் வித்தியாசப்படுத்தி கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மைக்கான மீனிங் கொடுத்துருக்குறாங்க. ஒரு உதாரணத்துக்கு அது என்ற பெயரில் சுட்டப்படுவது அக்ரிணை, அவை என்ற பெயரில் சுட்டப்படுவது அக்ரிணை பன்மை. அதை தாங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. அக்ரிணையில் ஏதேனும் ஒன்றை மட்டுமே குறிப்பது ஒன்றன் பால், அது என்ற பெயரில் அது சுட்டப்படும். அக்ரிணையில் ஒன்றுக்கு மேற்பட்ட எண்ணிக்கையில் எவை இருந்தாலும் அவை பலவின் பால் ஆகும், அவை என்ற பெயரில் சுட்டப்படும். ஸோ ஒருமை பன்மை இதில் இருக்குது, அதுவும் டீட்டெயிலாக இதில் பார்த்துக்கலாம் நீங்கள். அடுத்தது மரபு பிழை. அந்த டாப்பிக்கில் வந்து பார்த்தா பொருத்த சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அவன், அவன்றதுக்கு என்ன வருதுல, அவன் வரைந்தான், அவள் ஆடினாள், அவர்கள் பாடினார்கள், அது ஓடியதுன்னு வரணும், அவை பறந்தன அப்படின்னு வரணும். ஸோ ஒருமை பன்மையும் வந்துடுது, மரபு பிழையிலையும் வந்துடுது, உயர்திணை அக்ரிணை அப்படின்ற கேட்டகரியிலையும் இது வந்துடுது. அடுத்த டாபிக் பொருள் தருக. அடுத்த டாபிக்கு பொருள் தருக. ஒரு உதாரணத்துக்கு முளைப்பாரி அப்படின்னு இருக்குதா, முளையிட்ட நவதானியங்கள் நிறைந்த சிறு மட்பாண்டம், இதுக்கு தான் அது அர்த்தம். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. அடுத்தது இதில் நாலாவது பாருங்களேன், மாட்டாந்தொழு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன அர்த்தமா, மாடு கட்டும் இடம். அப்போது மாடு கூட்டல் தொழுனான்னு அது தொழுவத்தை குறிக்குது. மாடை கட்டி வைக்கும் இடம் எது, தொழுவம். இது மரபுல வருது இல்லையா, என்னது இடமரபுல வரும். சரிங்களா? அடுத்த டாபிக் பார்க்கலாம்.
இந்த பச்சை கலரில் பெருசு பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டாவதாக இருக்கிறத பாருங்கள். மேகத்தில் உள்ள பேச்சு வழக்கு சொற்களை குடையில் உள்ள எழுத்து வழக்கு சொற்களுடன் இணைத்து காட்டுக. ஒரு உதாரணத்துக்கு வசந்த அப்படின்றதுக்கு குடையில் ரெண்டாவது லைனில் முதல் குடையை பாருங்களேன், உயர்ந்த அப்படின்னு. ஸோ அப்போ இதில் என்ன இருக்குது? பேச்சு வழக்கு சொற்களை நீக்கி எழுத்து வழக்கு சொற்களை மாற்றி எழுதுங்கன்னு சொல்லிட்டு டாபிக் இருக்கு இல்லையா, அந்த டாப்பிக்கும் இதில் வந்துடுது. அடுத்தது ரொம்ப முக்கியமான பழமொழிகள். அந்த சிலபஸில் நீங்கள் பார்த்தா தெரியும் என்ன கொடுத்துருப்பாங்க, பழமொழி மற்றும் பொருளறிதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கும். இதில் ஒரு லெசனே கொடுத்துருக்குறாங்க. ஒரு உதாரணத்துக்கு நாயை கண்டால் கல்லை காணோம் அப்படின்றது ஒரு பழமொழியாக கொடுத்துருக்காங்க. நாம் பழக்கத்தில் பயன்படுத்தக்கூடிய அந்த பொருள் இந்த பழமொழிக்கு கிடையாது. அவங்க டிஃப்ரெண்ட்டாக வேற ஒரு பொருள் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறையா அந்த மாதிரி பழமொழி கொடுத்துருக்காங்க. இன்னும் அடுத்து ரெண்டு பார்க்கலாமா? அடுத்து ஒரு பழமொழி பாருங்களேன், குரைக்கின்ற நாய் கடிக்காது இப்படின்னு நம்ம பயன்படுத்துகிற பழமொழி. ஆனால் இதுக்கு அது மீனிங் கிடையாது. இதுக்கு என்ன மீனிங் சொல்கிறாங்க அப்படின்னா, குரைக்கின்ற நாய் என்பது தவறாம், குழைகின்ற நாய் கடிக்காது என்பதே சரியானது. குழைகின்றது என்றால் நம்மோடு பழகிய நாய் நம்மை பார்த்து வாலை ஆட்டி குழைந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துமே, அதை தான் சொல்கிறாங்க குழைகின்றன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நிறைய பழமொழி கொடுத்து அதுக்கு விளக்கமும் கொடுத்துருக்குறாங்க. இது டைரக்டாக சிலபஸில் பழமொழி மற்றும் பொருள் தருக, பழமொழிக்கான பொருளை தருக அப்படின்னு சொல்லிட்டு சிலபஸில் இருக்குது. அடுத்து பாருங்கள், பழமொழிகளை வந்து தமிழில் மொழிபெயர்த்து. இது மொழிபெயர்ப்புன்னு நமக்கு ஒரு யூனிட்டே இருக்குது இல்லையா புது சிலபஸில். So talk less work more அப்படின்னு சொல்கிறாங்க. குறைவாக பேசு, அதிகம் வேலை செய். ஸோ இந்த முக்கியமான டாப்பிக்கும் இந்த 4th புக்கில் இருக்குது. அடுத்தது எதிர்ச்சொல் தருக அப்படின்றதும் சிலபஸில் இருக்குது. டாபிக் பாருங்கள், எதிர் சொல்லால் சொற்றொடரை நிறைவு செய்க. தெரியுதா? ஒரு உதாரணத்துக்கு ஃபஸ்ட்டு பார்ப்போமா. பருவமழை பெய்தால் மக்கள் மகிழ்ச்சி அடைவர், பெய்யாவிட்டால் மக்கள் என்ன அடைவாங்க? கவலை அடைவர். ஸோ மகிழ்ச்சிக்கு எதிர்ச்சொல்னது கவலை. இந்த மாதிரி எதிர்ச்சொல் தருகின்றதும் இந்த புத்தகத்தில் இருக்குது. அடுத்த டாபிக் ஒரு முக்கியமான டாபிக் இது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பெரும்பாலான புத்தகத்தில் இந்த மாதிரி டாபிக் இருக்காது, அதுக்காக சொல்கிறேன். சொல் ஒன்று பொருள் இரண்டு, எது எது கண்டுபிடிங்க அப்படின்றது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு, வயலில் மேய்வது ஆடு, அழகாய் நடனம் ஆடு. அந்த மாதிரி மாதத்தின் மறுபெயர்னது திங்கள், நிலவை குறிப்பது திங்கள். இந்த மாதிரி நிறைய இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த முக்கியமான டாப்பிக்கும் இதில் இடம்பெற்றிருக்கு. அடுத்த டாபிக் பார்க்கலாம். சிலபஸில் மென்ஷன் பண்ணியே கொடுத்துருப்பாங்க, இணைப்பு சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதனால் ஆகையால் அப்படின்னு மென்ஷன் பண்ணியே கொடுத்துருப்பாங்க. இது 5th புக்லேயும் இருக்குது, இங்கே 4th புக்லேயும் இருக்குது. உதாரணத்துக்கு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதனால், ஆகவே, ஆனால், எனினும், ஆகையால், எனவே போன்றவை என்னது? இணைப்பு சொற்கள். எது இதெல்லாம் முதல்ல இணைப்பு சொற்கள்னு நமக்கு தெரியணும், சரியா? அதுக்கப்புறமா அது ஒரு வேர்டாக கொடுக்கும், ஐ மீன் ஒரு சென்டென்ஸாக கொடுக்கும்போது அந்த வேர்டை நம்மளுக்கு ப்ளேஸ் பண்ண தெரியும். ஆனால் இதெல்லாம் இணைப்பு சொற்களான்னு முதல்ல நமக்கு தெரியணும்ல. பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், அதுக்காக சொல்கிறேன், சரியா? அடுத்த டாபிக் பார்க்கலாம்.
பொருள் தருக அப்படின்ற டாபிக் எழுத வந்துடும். வேலை அப்படின்றதுக்கு என்னது? நேரம். பொதி அப்படின்னா மூட்டை. ஆயத்தப்படுத்துதல் அப்படின்றதுக்கு தயார் செய்தல் அப்படின்றது அர்த்தம். அந்த மாதிரி பொருள் தருகவும் இதில் நிறையாவே இருக்குது. இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் அதை காட்டுறேன். அடுத்தது உரைப்பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இந்த சிறுதானியங்களை ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இது சம்மந்தமாக மேலே வேர்ட்ஸில் கொடுத்துட்டாங்க ஒரு பேராகிராஃபாக. ஸோ கீழே கொஷின் கேட்டுருக்காங்க. இதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவும் வந்து சிலபஸில் இருக்குது. அடுத்து பாருங்கள், சரியான பழத்தை தேர்ந்தெடுக்க, அதாவது பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல். அந்த டாபிக் கீழே இது வருது. துயரம் இச்சொல் குறிக்கும் பொருள் என்னது? துன்பம். வியத்தகு இச்சொல் குறிக்கும் பொருள் என்னது? ஆச்சரியம் தருவது. சரிங்களா? இதுமாரி சரியான சொல்லை எடுத்து நாம எழுதணும். அடுத்த டாபிக் பார்க்கலாம். கீழே இந்த பேஸ்கெட் பால் சிம்பிள் பாருங்கள். பந்தை அதன் எதிர்ச்சொல் கூடையில் போடலாமா? நமக்கு என்ன டாப்பிக்கு? எதிர்ச்சொல் தருக. ஸோ இதுமாதிரி நிறைய எதிர்ச்சொல்கள் இருக்குது. எதுக்கு இந்த சின்ன சின்ன விஷயத்தை கூட நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, பெரும்பாலும் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிறத 80% கொஷின் பேப்பரில் வரும். மீதி ஒரு 20% தான் வெளியே போவாங்க. ஸோ புக்கில் இருக்கிறத நம்ம தப்பு பண்ணுறக்கூடாது. அதுக்காக தான் எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? அடுத்த டாபிக் பார்க்கலாம். பாருங்கள், சரியானதை எடுத்து எழுதுக. சிலபஸில் அப்படியே இருக்குது. பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக, கோடிட்ட இடங்களை நிரப்புக அப்படின்னு சொல்லிட்டு இதேமாரியே எடுத்துக்காட்டை கொடுத்துருப்பாங்க. கல்லணை அமைந்துள்ள மாவட்டம் எது? திருச்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரியான ஆன்சரை எடுத்து எழுதணும். சரிதானே? அடுத்த டாபிக் பார்க்கலாமா? அடுத்து கிராமரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக் நிறுத்தற் குறியீடு. நெல், கம்பு, கேழ்வரகு போன்றவை தானியங்கள். இங்கே என்ன குறியீடு போடணும்? நெல் கம்மா கேழ்வரகு, கம்பு கம்மா கேழ்வரகு போன்றவை தானியங்கள் அப்படின்ற மாதிரி போடணும். ஸோ நிறுத்தற் குறியீடுகள் இதுவும் சிலபஸில் இருக்குது. அடுத்த டாபிக் பார்க்கலாமா? அகர வரிசைப்படுத்துக. இங்கே தா வரிசை எழுத்து ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க. இதை வந்து நம்ம வரிசைப்படுத்தி எழுதுகன்னு சொல்கிறாங்க. அவங்க கலைச்சி கலைச்சி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அதை வரிசைப்படுத்தி எழுதணும். இப்போ ஃபஸ்ட்டு லெட்டர் என்ன வரும்? தளீர். அடுத்தது தாளம். அடுத்தது என்ன வரணும்? தீ எழுத்து வரணும், திட்பம். அடுத்தது தீ. சரிங்களா? இந்தமாரி அகர வரிசைப்படுத்துக, இதுவுமே சிலபஸில் இருக்குது. அடுத்த டாப்பிக்கு சொற்களை முறைப்படுத்தி சரியான தொடர் அமைத்து எழுதுக. இது டைரெக்டாகவே சிலபஸில் இருக்குது இல்லையா? ஃபஸ்ட்டு பானையை பாருங்கள். தற்செயலாக இறந்து விட்டது யானை ஊர்வலத்தில். என்னங்க இதுவே ஒரு மீனிங்காக தானே இருக்குது. ஓகே, ஆனால் அது அப்படி சொல்லக்கூடாது இல்லை. யானை தற்செயலாக ஊர்வலத்தில் இறந்து விட்டது அப்படி தானே சொல்லணும். ஸோ இந்தமாரி குழப்பி கொடுத்துருக்கத நம்ம கரெக்டாக சென்டென்ஸ் பண்ணி எழுதணும். சரிதானே? அடுத்த டாபிக் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டில் அகர முதலி கொடுத்துருக்காங்க. அடுத்தது சொற்களில் உள்ள பிழைகளை நீக்குக. என்ன கொடுத்துருக்காங்க?
நகர நகர வேறுபாடு, ரகர ரகர ழா, இந்த வேறுபாடு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு நிறையா அந்த புத்தகத்தில் இருக்குது. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதே மாதிரி ஒரே டாப்பிக்கை சேர்ந்த பல பல லெசனில் ஒரே மாதிரியான டாபிக் இடம்பெற்றிருக்கு. அப்போது அதோடைய கவுண்ட் வந்து நிறைய இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நீங்கள் அவசியம் இந்த ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் புக்கை படிக்கிறது நல்லது. இன்னும் முடியல, இன்னும் அடுத்தடுத்த டாபிக் சொல்கிறேன் வாங்க. அடுத்து பாருங்கள், பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து தொடரை நிரப்புக. இது சிலபஸில் அப்படியே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க இல்லையா? ஒரு உதாரணத்துக்கு ஆய்வகம் டேஷ் இருந்தது, மேல் தளத்தில் இருந்தது. இப்போ இதில் எந்த லா வரணும்னு நமக்கு தெரியணும். அப்போது இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் தான் நம்ம வந்து tnpscயில் மார்க்கை மிஸ் பண்ண போகிறோம். அந்த பேசிக்கில் தான் கொஷினும் வரப்போகுது. அதனால் இதெல்லாம் நீங்கள் அவசியம் தெரிஞ்சு வச்சுக்கணும். புக்கில் இருக்கிறதுல நம்ம தப்பே பண்ணக்கூடாது. சரிதானே? இன்னும் முடியல, இன்னும் அடுத்த டாபிக் போகலாம் வாங்க, பார்க்கலாம் வாங்க. வினாச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் ஒன்று இருக்குது இல்லையா, அதுதான் இதில் பார்க்க போகிறோம். பொருத்தமான வினா சொல்லை எடுத்து வினா தொடரை முழுமையாக்குக. அப்போது எந்த இடத்துல எந்த வினாச்சொல் வரணும் நமக்கு தெரியணும் இல்லையா? இப்போ ரெண்டு இடத்துல வச்சுக்கலாம். ஒன்று பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுக்கணும் வைக்கலாம், வினா சொல் அப்படின்ற டாபிக் இதையும் இதை வச்சுக்கலாம். சரிதானே? அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் தானே. இன்னும் முடியல, அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது உரிச்சொல். அதாவது இது உரிச்சொல்ன்ற ஒரு கேட்டகரியில் வச்சா தான் கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஓர் எழுத்து ஒரு மொழியில் வந்து இடம்பெற்று வந்திருக்கு. மாநகரம், மாமலை, மாமதுரை, மாமுனி, மாதவம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அடுத்த டாபிக் பாருங்கள். இது எந்த டாபிக் வருது? நகர ரகர லகர ழகர வேறுபாடு அப்படின்ற டாபிக் வருது. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வேர்டை உருவாக்கி அந்த வேர்டுக்கு என்ன பொருள் அதையும் சேர்த்து நம்மளே அதில் எழுதணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இதோ பாருங்கள், நிறையா கொடுத்துருக்குறாங்க அந்த மாரி. சரி, அடுத்த டாபிக் பார்க்கலாம். ரொம்ப முக்கியமாக ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடியும் இந்த மாதிரி வந்து சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் ஒன்று கொடுத்துருவாங்க. இதில் பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, எதிர்ச்சொல் தருக, இல்லை பொருள் தருக, இல்லைன்னா பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. இது கட்டாயம் இதில் வந்து இடம்பெறுது. ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடியும் மினிமம் 5 இடம் பெறுது. இதில் மொத்தம் ஒரு 7 லெசன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ 35 இந்த மாதிரி ஒவ்வொன்று ஒரு ஒரு கேட்டகரியிலும் பிரித்து எழுதுக 35, சேர்த்து எழுதுக 35 மினிமம் சொல்கிறேன் நான். ஸோ இதில் அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதையும் நாம் வந்து அவசியம் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பாருங்கள், மொழியோடு விளையாடு. ஒரு சொல்லுக்கு இரு பொருள் தருக. சரியா? அணி அப்படின்றதுனது வரிசையாக நிற்கிறது, இன்னொன்று அணிந்து கொள்ளுதல். சரியா? அதேமாரி ஆடு, நாடு, படி, ஓடு, மெய், இந்தமாரி நிறையா கொடுத்துருக்குறாங்க. அடுத்த டாபிக் பார்க்கலாம்.
அடுத்த ஒரு முக்கியமான டாப்பிக்கு, அதாவது ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலை சொல் மாதிரி பென்ட்ரைவு, சிடி இதெல்லாம் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து சிலபஸ்லேயே கொடுத்துருந்தாங்க. அதை பேஸ் பண்ண மாதிரி அப்படியே டிட்டோவாக வந்து இந்த புக்கில் இருக்குது. மைய செயல்பாட்டு பகுதி CPU, கட்டுப்பாட்டகம் கண்ட்ரோல் யூனிட், மெமரி நினைவகம், இந்த மாதிரியும் இது இல்லாமல் இன்னும் ஸ்பெசிஃபிக்காகவும் நிறையா கொடுத்துருக்காங்க. அதையும் பார்க்கலாம் வாங்க. இந்த பேஜில் பாருங்களேன், தரவுனா டேட்டா, அப்லோட்னா பதிவேற்றம் செய்தல், டவுன்லோட்னா பதிவிறக்கம் செய்வது, அதுக்கு அடுத்தது வலைத்தளம்னா வெப்சைட்டு, இமெயில்னா மின்னஞ்சல். அடுத்தது பாருங்கள், வாட்ஸ்அப்னா புலனம், ஃபேஸ்புக்னா முகநூல், ட்விட்டர்னா சுட்டுரை. மேலே பார்த்த ரெண்டுமே கூட எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ட்விட்டர் சுட்டுரை எனக்கு இப்போ தான் தெரியுது, உங்களுக்கு முன்னாடி கூட தெரிஞ்சிருந்துருக்கலாம். சொல்கிறேன், இந்த மாதிரி நிறையா இதில் இருக்குது. ஸோ ஃபோர்த்து புக்கு படிக்கலைன்னா tnpsc ஃபெயிலுன்னு தான் அப்புறம் சொல்லணும். அதனால தான் நான் என்னது தம்ப்லைன் வந்து அப்படி வச்சுருக்கிறேன். இதோட முடிஞ்சல, இன்னமும் இருக்குது. வாங்க இன்னமும் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். கீழே பாருங்கள், சொல் பொருள், அதாவது பொருள் தருகன்னு ஒரு டாபிக் இருக்குது இல்லையா, அந்த டாபிக் கீழே வருது இது. மெயினாக உடல், விதிர்ப்பார் அப்படின்னா நடுங்குவார், இதெல்லாம் பெரும்பாலும் யாருக்குமே தெரியாது. ஸோ நீங்கள் இங்கே படித்தா மட்டும்தான் சொல் பொருளுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். மிச்சம் மீதி இருக்கிறது கூட குத்து மதிப்பாக கூட ஆன்சர் பண்ணலாம், இதுக்கு பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். அடுத்த டாபிக் பார்க்கலாம். உங்களில் ஒரு சில பேர் என்ன மைண்ட் செட்டில் இருக்கீங்கன்னா, இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுலாம் ரொம்ப ஈஸிப்பா, அதெல்லாம் நான் அசால்ட்டு பண்ணிவிடுவேன் அப்படின்ட்டு. ஆனால் நல்லா நீங்கள் வேணால் பார்த்துங்க, மார்க்குன்னு குறைஞ்சதுனா பிரித்தெழுதுக சேர்த்தெழுது தான் உங்களுக்கு குறைய போகுது. ஒரு உதாரணத்துக்கு இது வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, இந்த இன்னலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர்டு இருக்கு இல்லையா, இதுக்கு சரியாக பிரித்து கமெண்ட்டில் ஆன்சர் சொல்லுங்கள் பார்ப்போம், எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். அடுத்தது கல்லார் அப்படின்றதுக்கு எதிர்ச்சொல் கேட்டிருக்கிறாங்க. இதையெல்லாம் சொல்கிறீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இன்னலத்துக்கு மட்டும் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். அடுத்தது பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி பொருள் தராத சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக, அதுவும் இதில் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு பாருங்கள், பாரம்பரியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு பொருந்தாத சொல் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தொன்று தொட்டுன்றது பாரம்பரியம் தான், பரம்பரைன்றது பாரம்பரியம், தலைமுறைன்றது பாரம்பரியம். அப்போ அண்மை காலம் அப்படின்றது தான் பொருந்தாத சொல். இது ஒரு உதாரணத்துக்கு நான் இதை காமிக்கிறேன். இது இல்லாமல் இந்த மாதிரி இன்னும் நிறையா இருக்குது. அடுத்த டாபிக் பார்க்கலாம். அடுத்தது இறுதியாக அகர முதலி, அண்டை நாடு, பக்கத்து நாடு, அண்ணல், இரக்கம் உடையவர், அதிகம், மிகுதி, இந்த மாதிரி நிறைய விஷயம் இந்த ஃபோர்த்து புக்கில் இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும் ஃபோர்த்து புக்கு கண்டிப்பாக படித்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு. இது வந்து ஃபோர்த்து புக்கில் என்னென்ன இருக்குன்றதுக்கான ஒரு வீடியோ மட்டும்தான். ஃபோர்த்து புக்கு பிடிஎஃபாக ரெடி பண்ணிவிட்டு டாபிக் வைஸ் கேட்டகரி வைஸ் நம்ம அதை பிரிச்சுட்டு கூடிய சீக்கிரம் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, படிக்காதவங்களாம் புக்கை எடுத்து அட்வான்ஸாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. டெஸ்ட்டு யாராவது போட்டாங்கன்னா அதையும் ஃபாலோ பண்ணி எழுத ஆரம்பிச்சிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தனா சேனலை லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.